டக்குன்னு போயிடு.
ஏய், கற்பூரம் வைக்க போறாடா.
சூரியன் காமின்மா?
ஆமா, சூரியன் அடுப்பு காட்டு.
அடுப்புல போடு.
கற்பூரம் ஒன்று பற்ற வச்சு அந்த இது
ஒரு கற்பூரத்தை அடுப்புல போடு, இன்னொரு கற்பூரத்தை
அதான் ஈரம் ஆகிட்டு. ஓகே.
தண்ணியில கையை வை.
அதெல்லாம் கூட அப்படியே போட்டுரு. அப்புறம் வந்து உங்க அப்பா எடுத்து எடுத்து கொடுப்பாருங்க.
போதுமா? போட்டாச்சா?
இந்த அண்டாவிலேருந்து தண்ணி ஊற்று பாரு. ஊற்று, இது வரைக்கும் ஊற்று, பானை இழுக்கும்.
இதே போட்டு பாரு, நாளைக்கு போட்டு. ஐயோ, நான் குளிக்க பார்க்கல, பொங்குமே.
பொங்கல் பொங்கல் மஞ்சள் மஞ்சள் எடு தங்கச்சி தங்கச்சி தங்கச்சி.
இல்ல, இன்னும் 5 நிமிஷம் ஆகும்.
அந்த பக்கம் விழுதுன்னு அவர் மாத்தி வச்சு கிழக்க வேலை சொன்ன மாதிரி தெற்கு தான்.
தெற்குதான் தெற்குதான்.
1 2 3 கோ.
பொங்கல் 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 பொங்கலோ பொங்கல்
அண்ணியா பொங்கலோ பொங்கல் பொங்கல்
பொங்கல் பொங்கல் பொங்கலோ பொங்கல்
பொங்கலோ பொங்கல்
பொங்கலோ பொங்கல்
எல்லாரும் கவர் பண்ணுங்க. சொக்கா கூட போடாத வந்து நின்னுக்கிட்டு பாரு.
பொங்கலோ பொங்கல்.
ஆமா, என்ன?
டேய் ஏய் பொங்கலோ பொங்கல்.
வீடியோ பாடுறதுக்கு இப்படி இல்லாம போடுவீங்க.
குடு அண்ணி.
சூடு.
இறக்கிட்டாங்க. பொங்கல் எடுக்கலாம்னு பார்த்தா.
இன்னொரு பானை பொங்கும் பாரு, அது எடுத்துக்கோ.
கொஞ்சம் சிரிமா. கொஞ்சம் 2 நிமிஷம் கண்ணை தரேன். கண்ணாடி போட்டுக்கோங்க.
பானை.
ஏய் ரூபன், போன் எடுத்துட்டு வா.
அது பொங்கவே இல்லையே.
அவ்வளவுதான், இதுக்கு மேல பொங்காது. மேல வரைக்கும் வந்து போயிடுச்சுல.
இது போடுமா?
வழி எப்படிடா?
அதுல ஆஹா, அது வேகணும் அரிசி இன்னும். நீங்க அதில் இன்னும் உப்பு போடலல்ல.
சாம்பார் கூட கலந்தாப்புல இருந்துச்சு, முருங்கை இருக்குதா?
இந்த பக்கம் எடுத்து போட்ட பாரு. இன்னாண்ட பக்கம் ஓட்டு மேல போட்ட பாரு ரூபா. இந்த பக்கத்துல தான் போட்ட.
பொடியா.
பயிர் போடும்போது அடியில போட்டுடு இஞ்சியை. அது மசிஞ்சு ஒன்னோட ஒன்று.
இதுக்கு உளுத்து வரக்கா.
உளுத்த.
இல்ல இல்ல இல்ல.
May I come in, sir?
What's wrong with you, man? மோசரோட என்ன பிரச்சனை உனக்கு? அன்னைக்கு அவரோட ஆம்புலன்ஸை நிறுத்திருக்க, இன்னைக்கு ரெண்டு கண்டெய்னர் பிடிச்சி நீங்க மீடியா வர வச்ச.
ஃபாரின் கண்ட்ரிஸ் பண்ற மாதிரி.
என்னையா ஏத்து ஏத்து பேசுற? சென்ட்ரல் பஸ்ல வேலை வந்த திமிரா?
ராஜசேகர், நீங்க இப்ப வேலை செய்யறது நடு ரோட்ல.
ரோட்ல வேலை செய்யறதுங்கிறது அவ்வளோ கேவலமான விஷயம் சார்? No sir.
இதெல்லாம் கழுவிட்டு போய் இலக்கிங்க.
சாதிக்கிறதுக்கும் பாலமா இருக்கிறது சார்.
என்னது மீதியா? மீதி பயிரா இதா? மொத்த பயிர் தானே?
மீதி பயிர் தான்.